இந்த நாட்டு நாய்கள் கன்னி, ராஜபாளையம், சிப்பி, கோம்பை இந்த மாதிரி நிறைய நாட்டு நாய்கள் இனங்கள் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ 2025 இன்னுமே அந்த இனங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. வந்துட்டோம்.
அப்படியே அந்த கடலில் பாருங்க, கடல் மாதிரி நின்றுட்டு இருக்கானுங்க.
அத இங்கே பாருங்க.
நம்ம 3,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆமா
வெளிநாட்டு நாய்களாக இருந்ததுன்னா அந்த நாய்களை நாம பாதுகாக்க வேண்டியது வரும்.
வரும்.
நம்ம ஊர் நாயை நம்மளே பாதுகாக்கும். உங்கள் ஃபேவரட்டு.
ஆமாண்ணா, இங்க பாருங்க, இந்த ஃபேஸை பார்த்தாலே எல்லா இதுவுமே போயிரும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, பக்கத்தில் காட்டுறேன். எஸ்,
40 நாள்ல இப்படி ஒரு கோம்பையை நீங்க பார்த்துருக்கவே முடியாது.
அப்பா இல்லை ஜெர்மன் ஷெப்பர்ட் சைஸில் இருக்குங்க எல்லாம்.
கரடி குட்டி மாதிரி இருப்பானுங்க.
40 நாளுங்க இந்த குட்டி. ஓ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இதை பார்த்து கண்டுபிடிச்சிருக்கலாம். எஸ், ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சில விஷயங்கள், நம்ம வளங்களை பாதுகாப்போம், மரங்களை வெட்ட விட மாட்டோம், ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம பாரம்பரியம். இன்னொரு பாரம்பரியம் நம்மளோடது இந்த நாட்டு நாய்கள், கன்னி, ராஜபாளையம், சிப்பி, கோம்பை இந்த மாதிரி நிறைய நாட்டு நாய்கள் இனங்கள் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ 2025 இன்னுமே அந்த இனங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ யாருக்காவது இந்த ராஜபாளையம், கன்னி, சிப்பி பாறை, கோம்பையில் யாருக்காவது குட்டிகள் தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து நம்ம இனங்களை பெருக்கிறதுக்கான ஒரு எஸ் உள்ள அண்ணன் ரெடியாக இருக்காரு. கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாட் பாட்டாக கழட்டி எடுக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. நீ அண்ணனோட பாதுகாப்பில் உள்ளே போக போகிற இப்போ. அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்ண்ணா. அதாவது வந்தவொடனே ஒரு நல்ல ஒரு சத்தங்கள், அதாவது இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் அழிஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்க இனத்தை இன்னும் நீங்கள் பாதுகாத்துட்டு இருக்கீங்க இந்த ஊரில், கோயம்புத்தூரில் சரவணம்பட்டியில் அன்பு டாக் கெனல்
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்க, நம்ம வந்து கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 பிரீடு மட்டும் 56 நாய் வச்சு பிரீட் பண்ணி குட்டிகளை கொடுத்துட்டு இருக்கோம்.
3 நாளுமே பண்ணிட்டு இருக்கோம். அண்ணா ஓகேண்ணா, அப்படியே எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இருக்குண்ணே பிரிச்சராதுல உள்ளே போனா வாங்க.
இனச்சேர்க்கைக்கு ஆண் நாய்களை வச்சிருக்கோம். வாங்க, அதில் கடிக்கிறவங்களாம் கட்டி வச்சுட்டு வாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆஹா கைஸ் வந்துட்டோம்.
அப்படியே அந்த கடலில் பாருங்க, கடல் மாதிரி நின்றுட்டு இருக்கானுங்க.
அத இங்கே பாருங்க, கொஞ்சம் அப்படி உள்ளே போயிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு பாட்டாக கீழே கிடக்குன்னு நினைக்கிறேன், தெரியாம வந்துட்டோம்னா. இங்கே பாருங்க, ராஜபாளையம் இங்கே இருக்காங்க பாருங்க, இங்கே பாருங்க.
வாங்க வாங்க வாங்க. அங்கிருந்து எடுத்தீங்கன்னா இன்னும் வீடியோ நல்லா கிளியரா தெரியும்.
எதுனா நான் ஓகேண்ணா, சூப்பர், அதையும் பண்ணிடலாம்.
அங்கிருந்து எடுத்தா கிளியரா தெரியும்.
இவங்க எல்லாமே பாருங்க, ஐயோ இதெல்லாம் சுற்றி வராங்க நம்மளை தான். அண்ணா ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்பு டாக் கெனல் எப்படி வரணும்?
வாங்க, அதான் ஐயா, நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park பக்கத்தில் நம்மளோட கிணல் இருக்கு.
IT park பக்கத்துலேயே.
ஆமாம் ஆமாம், கூப்பிட்டுருவோம், லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருவோங்க.
ஸோ உங்கள் நம்பர் கால் பண்ணாலும் நீங்கள் கூப்பிட்டு வந்துருவீங்க. இனிமே நம்ம குட்டிகளை வச்சிருக்கோம் கையில் கொடுக்கறதுக்கு.
இப்போ 2-3 குட்டி தான் இருக்குங்க.
ஓகே
நம்ம மறுபடியும் எல்லாம் சினையாக இருக்குது, மேட் பண்ணி வச்சுக்கிறோம்.
பண்ணிடலாம். ஓகே, எவ்வளோ எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம குட்டிகள்லாம்?
நம்ம 3,000 ரூபாயிலிருந்து 15,000 குவாலிட்டி பொறுத்து ரேட்டுங்க.
15,000 ரூபா வரைக்கும் நம்ம நாட்டு நாய்களை கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
நீங்கள் நாட்டு நாய்கள் பாதுகாப்பு பேரவையில் இருக்கீங்களே, என்னவா இருக்கீங்கண்ணா அதில்?
இந்த குவாலிட்டி நாட்டு நாயில் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து கோவை நாட்டு நாய் பாதுகாப்பு பேரவைன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுங்க.
சரிங்க,
அதை ரிஜிஸ்டர் பண்ணி கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 பிரீடு மட்டும் வச்சுருக்கிறோமுங்க.
சூப்பர்.
நம்மக்கிட்ட மட்டும் 56 நாய் இருக்குது.
அப்பா
எங்கள் டீமோட கண்ட்ரோலில் ஒரு 300 நாய் வச்சுருக்கோம்.
300.
ஆமாம்,
அப்பா நான் எனக்கு இந்த ஐடியா புதுசாக இருக்கே.
நல்லா வளர்க்குறவங்களுக்கு நல்லா ஃபில்டர் பண்ணி நல்லா விலை கம்மியாக கொடுப்போம். இது ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருப்போம்.
ஓகே
எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க.
ஓகே,
அப்போ அந்த விலை கொடுக்கறதுனால அந்த விலையினால வாங்க முடியாமல் இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக நல்லா வளர்த்துறவங்களுக்கு சீப்பாக கொடுப்போம்.
சீப்பாக கொடுப்போம். ஓகேண்ணா.
ஆமாம், அதனால் அது நாய்களை இதை மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணி கொண்டு வர்றதுனால நாம் ஏதாவது இந்த நாய்களை பண்ணிடுவோம் பிடிச்சிருவோம் நீங்கள் நினைக்க வேண்டாம்.
ஓகே. ஆனால் இப்போ நம்ம குட்டி வச்சிருக்கோமா கையில்?
இது ஆடு மாடு கோழிகளை வெட்டி சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு பக்கம் நல்ல கையில் இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு அதான்.
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரிலேஷன் உங்கள் நட்பு வட்டாரத்தில் இந்த மாதிரி நல்லா வளர்க்குறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
செகண்ட் ஆப்ஷனை என்னை வச்சுக்கோங்க. முடியாதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அதுக்கு உண்டான ஏற்பாடு உங்களுக்கு பண்ணித்தரேன்.
பண்ணி கொடுத்தலாம். ஆனால் குட்டி கையில் வச்சிருக்கீங்களா? நான் பார்க்கலாமாண்ணா?
இருக்குங்க, இப்போ ஒரு 3 குட்டி தான் இருக்குது.
ஓகேண்ணா, அது காட்டுங்கண்ணா.
ஒன்றா எடுத்து காட்டுங்களா?
என்ன காட்டுறேண்ணா? என்ன குட்டிண்ணா இப்போ கையில் இருக்கிறது?
இப்போ 2 கோம்பை இருக்குங்க.
2 கோம்பையா? வாவ்.
ஆமாம்,
ஓகே காய்ஸ், கோம்பை குட்டி 2 இருக்கு. இங்க பாருங்க மக்களே.
40 நாளில் இப்படி ஒரு கோம்பையை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது.
அப்பா இல்லை ஜெர்மன் ஷெப்பர்ட் சைஸில் இருக்குங்கல்ல.
கரடி குட்டி மாதிரி இருப்பானுங்க,
40 நாளுங்க இந்த குட்டி. வாவ். ஆனால் நல்லா குணம் தான் வேற மாதிரி வருவானுங்க இவனுங்களாம்.
வேற லெவலில் வருவானுங்க.
ஓகே சூப்பர் மக்களே. 40 நாள் குட்டி. இதை பார்த்தா 40 நாள் குட்டி மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறேன்னு நினைக்கிற சாப்பாடை கொடுத்து நல்லா.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இது இன்னொரு குட்டி எதுனா?
இன்னொரு குட்டியை வச்சுட்டு வந்து காட்டுறேன்.
இல்லை, இவங்களே தான்.
ஆ இல்லை, அவர் ராஜபாளையங்க.
கோம்பையா தானே அவங்க? ராஜபாளையம். ஓகே கைஸ், இந்த குட்டி இருக்கு. நீங்க ஆனால் ராஜபாளையம் காட்டிடலாண்ணா.
ஆ ஆ
ஓகே, இதுக்குள்ள நம்ம வந்து ராஜபாளைய குட்டி ஒன்று இருக்கு, காட்டுறாங்க இருங்க. பாருங்க, அவர் என்ன தனியாக விட்டு போயிருக்காரு. எல்லாம் ரெடியாக இருக்கானுங்க. ஓகே, ராஜபாளையம் அதானா? இதுதானா?
உங்கள் ஃபேவரட்டு.
ஆமாண்ணா. இங்க பாருங்க, இந்த ஃபேஸை பார்த்தாலே எல்லா இதுவுமே போயிருன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பக்கத்தில் காட்டுறேன். இது ரெடியாக இருக்கு. இப்போ மொத்தம் 3 குட்டி, 28 நாள்.
இது வெறும் 28 நாள் குட்டிங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க நம்மளோட குட்டி.
ஆஹா, நல்லா கொழுக்குன்னு இருக்காங்க. நல்லா
அதனோட அம்மா பாருங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, எங்கடா தூக்கிட்டு போறானாக்குன்னு.
எங்கடா தூக்கிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, ஏன்னா பத்த குட்டியில போயிடுச்சானா?
மற்ற குட்டியில கொடுத்தாச்சுங்க. ஒரே ஒரு ஆண் குட்டி மட்டும் இருக்கு.
ஆஹா, ஆண்குட்டி மட்டும் இருக்கு. ஓகேண்ணா, ஓகே. ஸோ ராஜபாளையம். ஸோ கைஸ், 2 கோம்பை ராஜபாளையம். ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக நிறைய குட்டிகள் இருக்கும்.
நிறைய குட்டி இருக்கு. இப்போ குட்டி போடுறதுக்குள்ளே படுத்துட்டு இருக்குது இப்போ.
நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னா போதும். ஓ, உள்ளே இருக்கு ரெடியா. ஓ, கோம்பையாண்ணா?
ஆமாம் ஆமாம். இல்லைங்க, சிப்பி பாறை.
சிப்பிப்பாறை ரெடியா இருக்கா?
ஆமாம், குட்டி போட்டோன்னே உங்களுக்கு போட்டோ வீடியோ அனுப்பிச்சுட்றேன்.
Okay okay, super. ஆனால் இவங்க மட்டும் என்னென்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்காங்க. இவங்க கொஞ்சம் அக்ரஸிவ் இல்லை, இவங்கெல்லாம்
இவங்கெல்லாம் கோம்பைங்க, கொஞ்சம் அக்ரஸிவாக இருப்பாங்க. இது சோக்கெல்லாம் போனதுனால அக்ரஸிவ் ஆகிறது இல்லை.
ஆகிறது இல்லை.
அந்த கேங்கில் இருப்பானுங்க பாருங்க, அவனால பாருங்க, அதுக்குள்ளே நீங்கள் போக முடியாது.
உள்ள போனால் அவ்வளோதான், முடிஞ்சது கதை.
அது பக்கத்தில் போனாலே எல்லாம் தெரிக்கிறானுங்க பாருங்க. அதனால தான் அவனெல்லாம் கட்டி வச்சிட்டேன்.
இங்கே பாருங்க, இவங்க எல்லாமே கோம்பை.
ஆனால் இவங்களாம் நாட்டு நாய்கள் திருநாய்கள் மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இவனுக்கு ரொம்ப அக்ரெசிவ் இவங்கள
தெருநாய்கள்லையுமே 10 குட்டியில் ஒரு குட்டி கோம்பை கலரில் வருங்க.
வரும், கேரக்டர் வராது.
கோம்பை கேரக்டரில் வராது. ஆமாம், கேரக்டர் வேறு, கேரக்டர் வேறு.
ஏன்னா இவங்க கொஞ்சம் சண்டைக்கு அப்படின்னு சொல்லும்போது
நல்ல அன்பும் அறிவும் ரெண்டுமே இருக்கும்.
இருக்கும் கோம்பை கிட்ட.
ஆமாம், கோம்பை கிட்ட.
அப்போ நம்ம ஆனால் அழகு அப்படின்னா இவங்க தான் ராஜபாளையம்.
ஆமாங்க, ராஜபாளையமும் அதே தானுங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் பல்க் ப்ரீடாக இருக்கும்.
ஓகே, பல்க் பிரீடாக இருக்கும்.
இதில் காது கேட்காத கண்ணு தெரியாத கம்ப்ளைண்ட்டுகள்லாம் வரும்.
ஓகே, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம்
கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரும். நம்மளதுலேயும் 50ல் ஒரு குட்டி காது கேட்காம வருங்க.
வரும்.
ராஜபாளையம் தவிர்க்க முடியாதுங்க.
ஓகே.
இன்பிரீடு பண்ணாங்கன்னா அதிகமான குட்டிகளுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வருங்க.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே
10 குட்டியில் 2 குட்டிக்கு வரும். நாம் 5 மெயில் வச்சுருக்கிறோம். நாம் பார்த்து பார்த்து பண்ணுறதுனால நம்மள ஒரு 50 குட்டியில் ஒரு குட்டிக்கு வரும்.
ஓகே, சூப்பர்ண்ணே. ஸோ எனக்கு தெரிஞ்சு ராஜபாளையம் தான் ரொம்ப க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணே, பார்க்கறதுக்கே அழகா அப்படியே கண்ணு.
ஆமாம், பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
ஓகே.
மூக்கு வால் நகம் எல்லாமே வெள்ளையாக பிங்க் கலரில் இருக்கும்.
ஆனால் இவங்க என்ன பிரீட்ண்ணே? இவங்க சிப்பிப்பாறை, கன்னி சிப்பிப்பாறை ஒரே மாதிரி இருக்குங்களா?
இவங்க சிப்பி பாறைங்க. சிப்பிப்பாறை கன்னிங்கிறது ரெண்டும் ஒன்று தான். இது சிப்பிப்பாறை, அது கன்னி. கலர் தான் வித்தியாசமே தவிர ஜாதி ஒன்று தான்.
ஓஹோ, இங்கே பாருங்க, இவங்க வந்து சிப்பிப்பாறை, இவங்க வந்து கன்னி.
அதுக்கு அந்த ஒரு சிப்பிப்பாறை இருக்காருங்க. இதுதான் கோயம்புத்தூர்லேயே பெரிய நாய்ங்க.
இவங்களா?
ஆமாம், என் பேர் சாய்ங்க.
இவங்க பேருண்ணா சாய். ஓகே, இவரா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அவர் தான், அவர் தான்.
ஆமாம், 33 இன்ச்சு உயரம் இருக்குங்க.
அப்பா என்ன சரிக்காக.
இனச்சேர்க்கைக்கு வச்சுருக்கிறோம். ஆமாம், இனச்சேர்க்கைக்கு மொத்தம் 15 நாய் வச்சுருக்கோமுங்க.
ஓகே. ஆனால் இப்போ நம்ம இந்த டாகுகளை இப்போ நம்ம நாட்டு நாய்களை வளர்க்கறதுக்குன்னு ஏதாவது ரொம்ப கேர் பண்ணுமாண்ணே இவங்களெல்லாம்?
கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் தேவையே இல்லைங்க.
ஓகே
நான் முதல்ல நாங்கள் வேக்சின் கூட போட மாட்டோம். ஆனால் இப்போ வேக்சின் போடணும் கண்டிப்பாக.
ஓகே
ஒரு சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் தான். அந்த நாய் வாங்குறவங்களுக்கு புதுசாக தெரியாது.
ஓகே.
அப்போ ஒரு 10 குட்டி கொடுத்தோம்னா 3 குட்டி இறந்து போயிடும். நாய்க்குட்டி கொடுக்குறவங்க சொல்லி கொடுக்கணுங்க. நாங்கள்லாம் ஒரு வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணிக்குவோம். ஒரு குட்டி கொடுத்தா 3000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஒரு வருஷம் வாட்ஸ்அப்பில் அவங்க ஆடியோ போட்டே இருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கற்றுக் கொடுப்போம் வளர்க்குறதுக்கு.
ஓ ஓ ஆ
இது இந்த மருந்து மாத்திரை கொடுங்க கற்றுக் கொடுப்போம்.
ஆனால் இல்லைன்னா இப்போ நீங்கள் உங்கள் குட்டி வாங்கிட்டு போனாலும் ஒரு வருஷம் நீங்கள் கரெக்டாக கான்டாக்ட்லேயே தான் இருப்பீங்க.
அப்போ தானே எல்லா குட்டியும் நம்ம காப்பாற்ற முடியும்.
ஓகே.
குட்டியை கொடுத்துட்டோம் காசு வாங்கிட்டோம் நம்ம வாடிக்கையாளர் விட முடியாதுல்ல.
ஆனால் நம்மக்கிட்ட ஒரு ஃபேமஸான டைலாக் உங்கள் மூலியமாக ஃபேமஸான டைலாக் ஒன்று ஆயிருக்கு, எது தெரியுங்களா?
ஆமாங்க, நாயை நாம் பாதுகாக்கணும், நாயை நம்ம பாதுகாக்கக்கூடாது.
ஆமாம்,
வெளிநாட்டு நாய்களாக இருந்ததுன்னா அந்த நாய்களை நாம் பாதுகாக்க வேண்டியது வரும்.
வரும்
நம்ம ஊர் நாயை நம்ம ஆமாம்,
பாதுகாக்கும். இதை வந்து பல பேர் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. அப்போ எங்கள் நாய் வந்து மோசமான நாயா அப்படிலாம் அவன் சொல்ல வரலைங்க.
மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இவங்க வந்து அவன் பாருங்க, வந்த உடனே அவங்க பாட்டு கிடக்காங்க.
அந்த நாய் நம்ம வெளிநாட்டு நாய்ங்கிறது ஆடிக்கார் மாதிரிங்க.
ஓகே, ஆமாம்,
நம்ம ஊர் நாய்ங்கிறது நம்ம ஜீப் மாதிரி.
சரி, அதான் ஈஸியாக அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்க.
மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆனால் நான் கூட வந்து பார்த்தேன், இப்போ இந்த கிணலுக்குள்ளே வரும்போது உங்களோட ஒருத்தரோட வார்த்தைக்காக இங்கே பாருங்க, என்னை எவனுமே பக்கத்தில் வரல பாருங்க இது வரைக்கும்.
ம் ம் ஆமாங்க.
ஆனால் தனியாக இது வந்தோன்னா
ஆமாங்க, அக்ரஸிவாக இருக்கிறவனுங்க இருப்பானுங்க. ஒரு சிலர் முறைக்கிறவங்க முறைப்பானுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம சின்னதுலேருந்து வளர்க்குற விதம் தானுங்க.
ஓகே, உங்ககிட்ட எப்பவுமே கரெக்டாக இருப்பானுங்க.
நல்லா ஒரு வருஷம் கரெக்டாக டியூன் பண்ணிங்கன்னா அது நல்லபடியாக இருக்குங்க.
ம், நல்லபடியாக இருக்கும்.
நீங்கள் தப்பாக டியூன் பண்ணிங்கன்னா தப்பாக தான் இருக்கும்.
நம்ம அடித்து கிடிச்சு வச்சு ஓகே அது.
வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது. 50% அதனோட ஆரிஜினுங்க, 50% வளர்க்குற விதம்.
ஏன்னா இப்போ மனசார சொல்லணும்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை பாதுகாக்கிறோம், வளங்களை பாதுகாக்கிறோம், தண்ணியை பாதுகாக்கிறோம்னு வருது.
ஆமாங்க,
இப்போ இவங்களை பாதுகாக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. இப்போ அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ.
உண்மைதாங்க, உண்மைதாங்க. நல்ல குவாலிட்டியான நாய் இருக்கிறது இல்லைங்க.
ஏமாண்ணா? ஆமாம்.
குவாலிட்டியான நாய் நம்மகிட்ட இருக்குதுங்க. 300 நாய் நம்ம கண்ட்ரோல் இருக்குது, 56 நாய் நம்மகிட்டே இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம இனச்சேர்க்கையில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். நம்மளை மாதிரி யாருமே பண்ண முடியாது.
அது என்னென்ன மேட்டர் அது?
எல்லாருமே ஒரு இனச்சேர்க்கைக்கு வந்துச்சுன்னா நம்மகிட்ட 15 ஆண்டு இருக்குங்க. எல்லாமே சர்டிஃபிகேட்டோடு இருக்குது, ப்ரூவன் மெயிலு.
ஓகே
வர நாய்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்தால் இல்லாட்டி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஒரு சில பண்ணைகளுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஹேண்ட்லர் பீஸ் 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபா வரைக்கும் கேட்பாங்க.
அப்பா ஓகே
அப்புறம் போர்டிங் சார்ஜு ஒரு நாளைக்கு 400 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் கேட்பாங்க அந்த பெண் நாய்களை வைக்கிறதுக்கு.
ஓகே.
நம்ம ஹேண்ட்லர் பீஸ் 1 ரூபா கூட வாங்க மாட்டோம்.
ஓ ஓகே.
போர்டிங் சார்ஜ் 1 ரூபா கூட வாங்க மாட்டோம். 3 நாள் இருந்து 5 நாள் நாமளே ஃப்ரீயாக வச்சு மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
அவங்க நாய் நம்ம இடத்துல வச்சுக்கிட்டு.
ஆமாம், அதுக்கு ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியதுன்னா அவங்களும் எடுத்துகிட்டு வரலாம்.
ஓகே. ஆ.
இல்லைனாலும் இங்கே டெய்லி டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணிடுவாங்க.
ஓ
நம்ம டாக்டரும் பிளட் டெஸ்ட் எடுத்து கொடுத்துருவார்.
ஓ, இந்த அளவுக்கு பாரம்பரியமாக கொண்டு போயிட்டு இருக்கீங்களா நீங்கள் இதை?
இதே ஒரு ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஒரு குட்டியை மட்டும் தேர்வு பண்ணி எடுத்துக்குவோம்.
நீங்கள் எடுத்துப்பீங்க,
நம்மக்கிட்ட இனச்சேர்க்கை பண்ணினதுலேருந்து குட்டியை விற்கிற வரைக்கும் அது எப்படி பராமரிக்கணும், என்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும், குட்டியை எப்படி டெவலப் பண்ணணும், குட்டியை விற்று கொடுக்குற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ஃபாலோ பண்ணிப்போம்.
ஆமாம், ஒரு சிலர் வெளியூர்லேருந்து வருவாங்க, இல்லைங்க குட்டி எடுக்கிறதுக்கு பிடிக்கிறதுல சிரமம் அப்படின்னா ஒரு மேட்டிங்க்கு 2500 ரூபா, ஹேண்ட்லர் பீஸ் கிடையாது, போர்டிங் சார்ஜ் கிடையாது, குட்டியும் நாங்கள் வாங்க மாட்டோம், எல்லாம் நீங்களே வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. 2500 இருந்தால் போதும்,
5 நாய் நிறுத்துவோம் மேலே. நீங்கள் எந்த மேலே பிடிச்சிருக்குதோ செலக்ட் பண்ணி மேட் பண்ணிக்கலாம்.
மேட் பண்ணிக்கலாம். ஓகே, வேறு லெவல்ண்ணே. ஆனால் பரவாயில்லண்ணே, அது எனக்கு அதாவது இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த இடத்துல இருந்தால் தான் எனக்கே சந்தோஷம்.
ஆனால் இன்னொரு சில விஷயங்கள் பார்க்கறேன்னா மக்கள் சில விஷயங்கள் தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே. இந்த மாதிரி கோம்பைகள்லாம் ரோட்டில் நான் பார்த்தேன், ரோட்டில் விட்டு போயிருக்காங்க 2 இடத்துல 3 இடத்துல.
ஆ ஆ
ஆனால் அது வந்து நீங்கள் ஒரு நாட்டு நாய்கள் பேரவை தலைவராக நீங்கள் ஒன்று பேசணும் அந்த இடத்துல.
ஐயா, நம்ம என்ன சொல்கிறோம்னா, எந்த நாய் உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அடாப்ஷனுக்கு, ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிற ரோட்டு நாய், தெரு நாய், பரியா நாயின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த நாயிலிருந்து வெளிநாட்டு நாய்கள் வரைக்கும் எங்களால் வளர்த்த முடியலைங்க, இல்லை எங்கள் வீதி பக்கத்தில் குட்டி போட்டிருக்குன்னா எனக்கு ஒரு ஃபோட்டோ வீடியோ லொக்கேஷன் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க.
ஓகே.
அந்த குட்டிகளை நாங்கள் அடாப்ட் பண்ணி நல்லா வளர்த்துற கைகளுக்கு கொண்டு போய் சேர்த்திடுவோம்.
அப்பா இது பெரிய விஷயம். நான் சீரியஸாகவே மக்களை தயவு செஞ்சு இந்த மாதிரி வாயிலா ஜீவன்களை வெளியே ரோட்டில் விடாதீங்க.
அந்த மாதிரி
ஏன்னா பாவம் அதெல்லாம் சீரியஸாகவே.
முடியலன்னா அதுக்கு வாழ தெரியாதுங்க. வீட்டில் வளர்த்துறது ரோட்லேயே சர்வே ஆகிற நாய்ங்க கூட 10 குட்டி போட்டால் அந்த குட்டி 5 குட்டி அப்படி இப்படின்னு பசியில் 2 குட்டி சாகும், 2 குட்டி ரோட்டில் அடிபட்டு சாகும், 5 குட்டி சர்வே ஆகிக்கும்.
கண்டிப்பாக. ஓகே.
வீட்டில் நம்ம வளர்த்துட்டு விடுற நாயே சர்வே ஆகாது. அது எங்கே சாப்பிட்றது, எங்கே தண்ணி இருக்கும், எங்கே போய் படுக்கிறது ஒன்றுமே தெரியாது.
ஏன்னா அது கஷ்டம், ரோட்டில் மாட்டிக்கிறது.
அதனால் அது விட முடியாமல் அவங்களுக்கும் இப்போ மக்களையும் சொல்லி தப்பு இல்லைங்க. அவங்களுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும் என்னங்கிறது தெரியாது.
கண்டிப்பாக
என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுறதை விட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லாருமே ஃபோன் பண்ணால் நாம் எடுக்க முடியாதுங்க, பாதி நேரம் வண்டி ரன்னிங்லேயே இருப்போம்.
கண்டிப்பாக
வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த நாய் இருக்குது, எங்களால் வளர்க்க முடியல, ஒரு நல்ல கைகள் கொடுங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதில் போட்டுவிட்ருவோம். நம்ம குரூப் 2-3 குரூப் வச்சுட்டு இருக்கோம், ஃப்ரீ அடாப்ஷன் குரூப்பு, தத்தெடுப்பு குரூப்புன்னு.
அப்படியே பண்ணியிருக்கோம். ஓகே.
அந்த குரூப்பில் ஃபார்வேர்ட் பண்ணி விடுவோம். அப்போ அவங்க அதில் யாராவது ஒருத்தங்க பிடிச்சவங்க எடுத்துகிட்டு போய் நல்லா வளர்ப்பாங்கல்ல.
ஆ கண்டிப்பாங்க. ஸோ ஜஸ்ட் 3000 ருபீஸ்லேருந்து 30,000 வரைக்கும் நமக்கு நாய்கள் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு.
ஓகே.
ஆமாம், வாடிக்கையாளர் வந்து இன்னொன்று தப்பாக நினச்சிட்றாங்க, 3000னா அந்த 3000த்தையும் பிடிச்சிக்கிறாங்க.
ஸோ இந்த கீழே வீடியோ பார்க்குறோம்.
அது எப்பவும் இருக்காது. ஆனால் புக் பண்ணி வைங்க, தர்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ அது கரெக்டாக.
3000 குட்டி இப்போ வேணும் அப்படின்னா கிடைக்காது, புக் பண்ணி வச்சாலும் கிடைக்கும். இப்போ நம்ம முந்தானத்துக்கு கூட என்னுடைய போஸ்ட்டில் பாருங்கள், என்னோட ஃபேஸ்புக்கில் அன்பு டாக் ஃபார்ம்னு சொல்லிட்டு அன்பு தங்கம்னு அதில் 3000 ரூபா குட்டி 6 குட்டி போட்டேன். ஆமாம், பார்த்தீங்களா?
நான் ஸ்டேட்டஸ் பார்த்தேன் உங்களுக்கு, ஸ்டேட்டஸ் பார்த்தேன்.
இருக்கிறப்போ கேட்க மாட்டாங்க, இல்லாதப்போ 3000 ரூபா குட்டி எங்கே நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டீங்க, யூடியூப்பில் போட்டீங்க, உடனே கொடுக்குறோம், எல்லா குட்டியும் கொடுக்குறோம்.
3000 ரூபா கட்டி. ஆனால் நீங்கள் இப்போ சொல்கிறது நல்ல விஷயம். புக் பண்ணி வச்சுட்டா கொடுத்துட்றோம், உடனே கொடுக்குறீங்க. ஓகே, சூப்பர்ண்ணே. Mr camera சேனலை பாட்டு வருவாங்க.
ம் ம்
அவங்கள ஃபஸ்ட்டு இந்த டாக் கேனல்ஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் பழக விட்டு குட்டி கொடுத்து அமுச்சு விட்ருங்க. அப்போ தான்
உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்ற முதல் 100 வாடிக்கையாளர்களுக்கு இந்த நாய்க்குட்டி கொண்டு போகிற பிளாஸ்டிக் கேஜ் 500 ரூபா கேஜ் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஓகே, வேற லெவல். இதெல்லாம் ஆக்சுவலாக ஃப்ரீயாகவே கேட்கக்கூடாது. ஏன்னா இவங்களை வளர்க்குறது இவங்களை மட்டும் எடுத்துகிட்டு போனாலே போதும்.
ஆமாம், கொடுக்குறோம்.
பட் நீங்கள் கொடுக்குறீங்க. இனியவனை வருவாங்க.
ம்,
நாட்டு நாய்களை இதுக்கு மேலே நல்லா வளர்க்குறதுக்கு நீங்கள் ஒரு பாலமாக இருப்பீங்க நம்புறேன்.
உண்மை உண்மை உண்மை.
நன்றிண்ணா. Thank you so மச்ண்ணே.
நன்றி நன்றி நன்றி.